சார், இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு எவ்வளவு வந்து முதலீடு தேவைப்படுங்க? இல்ல முதலீடே போடாம ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது கொடுக்க முடியுமா சார்?
நல்ல கேள்வி. நம்ம ஸ்தாபனத்தோட பேரு nithya traders. நம்ம வந்து டால் மேனுஃபேக்சரிங் மற்றும் ஹோல்சேல் சப்ளையர்ஸ் ஆஃப் கிராசரிஸ். நம்ம உருட்டு உளுந்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, பயறு மற்றும் கடலை வகைகள், ஆஹ் துவரம் பருப்பு, இது எல்லாமே கம்ப்ளீட்டா ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மேனுஃபேக்சரிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து சக்கரை மைதா வந்து ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கோம்.
சார், நிறைய பேர் மேனுஃபேக்சர்னு சொல்றாங்க, ஏஜென்ட்டா இருந்துகிட்டு மேனுஃபேக்சர் சொல்றாங்க. நீங்க உண்மையாலுமே மேனுஃபேக்சரரா?
இல்ல, இந்த டவுட்ஸ் நிறைய பேத்துக்கு இருக்கு. இப்போ முதல்ல உங்களுக்கு உருட்டு உளுந்து எப்படி தயாரிப்பு முறைங்கிறத நம்ம ஃபேக்டரியை வெரி ஃபர்ஸ்ட் டைம் பிரேக் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. Once again welcome. நம்ம டால் ப்ராசஸிங் யூனிட்டை பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றேன், அப்படியே வாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா மொதல் கிளீனிங் ப்ராசஸ். விவசாயிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அப்படியே ரா மெட்டீரியல் கல்லு மண்ணோட உள்ள போகுது, சரியா? நாலு சூட்டு மிஷின் பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் ப்ராசஸ். இதுல கிடைக்கிற பேரானந்தம் வேற எதுவுமே கிடைக்காதுங்க.
சார் வணக்கம். உங்களை பத்தியும் உங்களுடைய நிறுவனத்தை பத்தியும் நம்முடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க சார்.
வணக்கம், மகிழ்ச்சி மலரட்டும். நம்ம ஸ்தாபனத்தோட பேரு nithya traders. நம்ம வந்து டால் மேனுஃபேக்சரிங் மற்றும் wholesale suppliers of groceries.
Sir, உங்ககிட்ட என்னென்ன மாதிரியான கிராசரிஸ் மளிகை பொருட்கள் வந்து கிடைக்கும் சார்?
சார் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம very special in dal manufacturing. நம்ம உருட்டு உளுந்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, பயறு மற்றும் கடலை வகைகள், துவரம் பருப்பு, இது எல்லாமே கம்ப்ளீட்டா ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மேனுஃபேக்சரிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாம நமக்கு ஹோல்சேல் மளிகை மண்டி திருச்சியில இருக்கு, ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். அதை வந்து சக்கரை மைதா வந்து ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாம நிறைய மக்கள்ஸ் வந்து காம்போ கிட் அப்படிங்கிற ஒரு ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய காம்போ கிட்ஸும் அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம் மக்களுக்காக.
சார், நிறைய பேர் மேனுஃபேக்சர்னு சொல்றாங்க, ஏஜென்ட்டா இருந்துகிட்டு மேனுஃபேக்சர் சொல்றாங்க. நீங்க உண்மையாலுமே மேனுஃபேக்சரரா?
இல்ல, இந்த டவுட்ஸ் நிறைய பேத்துக்கு இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம திருச்சியில நம்ம பிரத்யேகமா நம்ம மில்ஸை காமிச்சிருப்போம் வீடியோஸ்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்டட் ரவா, கடலை மாவு, அது மாதிரி வந்து நமக்கு கோதுமை மாவு, இதெல்லாமே நம்ம எல்லாமே காட்டியிருக்கோம், சரிங்களா? இப்போ முதல் முறையா இந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ற வகையில நம்மளோட உருட்டு உளுந்து ப்ராசஸிங் மெத்தடை அடியேன் உங்களுக்கு காட்ட போறேன். அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாசி பருப்பு, துவரம் பருப்பு எல்லா ப்ராசஸையும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா காட்டுறேன். இப்போ முதல்ல உங்களுக்கு உருட்டு உளுந்து எப்படி தயாரிப்பு முறைங்கிறத நம்ம ஃபேக்டரியை வெரி ஃபர்ஸ்ட் டைம் பிரேக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
சார், இப்போ எங்க வந்திருக்கோம் சார் நம்ம?
இப்போ நம்ம திருச்சி நித்யா ட்ரேடர்ஸோட விருதுநகர் பிளான்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம முழுமையா உருட்டு நம்ம எப்படி ப்ராசஸ் பண்றோம், எப்படி ஃபார்மர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்றோம், அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி ப்ராசஸ் பண்றோங்கிறத அடியேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இது மக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம என்ன மாதிரி குவாலிட்டிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கறது உங்களுக்கு இது எளிமையா புரிய வைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க.
சார், இப்போ உங்க பின்னாடி நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருக்கீங்க இல்லைங்களா? இதை வந்து நீங்க எப்படி வந்து தேர்ந்தெடுத்து வாங்குறீங்க சார்?
சி சார், அதாவது வந்து இது எல்லாமே பாத்தீங்கன்னா உளுந்தை பொறுத்தவரை உளுந்து பாசிப்பருப்பு இந்த பயரேட்டை பொறுத்தவரை த்ரீ மந்த்ஸ் கிராப். இதுல வந்து ரொம்ப முக்கியத்துவமா பார்க்க வேண்டியது வந்து இது வந்து உளுந்தை பொறுத்தவரை அல்டிமேட்டா புதுசு தான் போகணும். ஏன்னா துவரம்பருப்புங்கிறது வருஷ கிராப். அந்த த்ரீ மந்த்ஸ்க்கு எங்க விளையுது அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தா மட்டும்தான் அதை நமக்கு மக்களுக்கு ஃப்ரெஷ்ஷா அந்த மாவு கண்டுட்டு வந்தா கொடுக்க முடியும். சரிங்களா? இது இதுதான் ப்ராசஸ். ஆக்சுவலி ஃபார்மர்ஸ்ல இருந்து பார்த்து அங்கேயே தரம் பார்த்து நம்ம வாங்கிட்டு வரதான் நம்ம வேலை. ரெண்டாவது இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா அந்த லாரியில வந்து நம்ம வாங்கிட்டு வந்த குவாலிட்டியே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்குவோம். செக் பண்ணி ஃபர்ஸ்ட் அதை தேய்ச்சி பார்த்து தென் அந்த மாவெல்லாம் ஆட்டி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை அன்லோட் பண்ணவும் செய்வோம். அதுக்கப்புறம் ப்ராசஸிங்க்கு நம்ம எடுத்து வந்துருவோம். ப்ராசஸிங்கை பத்தி நம்ம உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன். Welcome once again welcome. நம்ம டால் ப்ராசஸிங் யூனிட்டை பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படியே வாங்க. இதுதான் நம்மளோட ஸ்டாக்கு. உள்ள என்ட்ரு என்ட்ரு ஆகுறீங்க. இப்போ ஸ்டாக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோயர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து டேரக்ட் பர்ச்சேஸ் தான் பண்றோம். அடியனே நேராக போய் லாஸ்ட் டைம் கூட லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து மகாராஷ்டிரா கர்நாடகா ரீஜன்ல தான் இருந்தோம். அங்கேருந்து கம்ப்ளீட்டாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். டேரக்டா போய் ஃபார்மர்ஸ்டே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸிங் யூனிட் உங்களுக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸிங் யூனிட்ல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் பாத்தீங்கன்னா மொதல் கிளீனிங் ப்ராசஸ். விவசாயிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அப்படியே ரா மெட்டீரியல் கல்லு மண்ணோட உள்ள போகுது. சரியா? இது உள்ள போய் நமக்கு சலடையில கிளீன் பண்றோம். முதல்ல இதுல குச்சி கல்லெல்லாம் ஓரளவுக்கு நின்றும். தென் பாத்தீங்கன்னா அலசி வரப்ப இங்க மண்ணெல்லாம் பிரியுது, மண்ணு பிரியுது. மண்ணு பிரிச்சதுக்கு அப்புறம் அகைன் எலிவேட்டர் மூலியமா ஃபேன் பாக்ஸ் போகுது. அந்த ஃபேன் பாக்ஸ்ல நமக்கு குச்சி கல்பட்டியில கல்லெல்லாம் பிரியுது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கல்பட்டியில கல் பிரிஞ்சிருச்சு. ஃபேன் பாக்ஸ்ல அந்த குச்சி பிரிஞ்சிட்டு இருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. அந்த ஃபேன் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா இது குச்சி அந்த கரம்பு எல்லாம் பிரிஞ்சிருதுங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகைன் எலிவேட்டர் மூலியமா மொத ஆசாக்கு போகுது. மொத ஆசால ஒரு ஃப்ரீயா உள்ள போயிட்டு வரும். அதுல பாத்தீங்கன்னா இருக்கிற கரம்பை எல்லாமே பிரேக்கப் ஆகும். பிரேக்கப் ஆனோடனே பருப்பு நல்ல ப்ராசஸா ரெடியா இருக்கும் அடுத்த கரட்டத்துக்கு. அதுல ஒரு அடுத்த ஆசால பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு சின்ன டாட் கொடுப்போம். எதுக்காகனா அந்த பொருள் என்ன குடிக்கணும். ஏன்னா இது ஒரு வாரம் ப்ராசஸ். ஒரு வாரம் கழிச்சுதான் நம்ம அந்த கருப்பு உளுந்த வெள்ளை உருட்டாவே பார்க்க முடியும். அதுல கிடைக்கிற பேரானந்தமே தனியா இருக்கும். அதையும் உங்களுக்கு அதையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல இருந்து நமக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா எண்ணெய் கட்டத்துக்கு ரெடி ஆகுது சரக்கு. இதுக்கப்புறம் திருப்பி அகைன் ஒரு ஃபேன் பாக்ஸ் போடுறோம். இன்கேஸ் அந்த ஃபர்ஸ்ட் கல்பெட்டியில அதாவது ஃபேன் பாக்ஸ்ல குச்சி பிரியாம இருந்துச்சு, கல் பிரியாம இருந்துச்சுன்னா இந்த இந்த கல்பெட்டிலையும் ஃபேன் பாக்ஸ்லயும் பிரிஞ்சிடும். பிரிச்சுட்டு ஃபைனலா நம்ம இப்ப எண்ணெய் கட்ட சரக்கு ரெடி ஆயிரும்.
இப்ப எண்ணெய் கட்டுற ப்ராசஸ் பாத்தீங்கன்னா இந்த உளுந்துக்கு மிதமா எண்ணெய் கொடுத்து சூடு சூடு கொடுக்கணும். சூடு கொடுத்தாதான் உங்களுக்கு இந்த மாதிரி அந்த ப்ராசஸ் இப்ப ரெடி ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் ப்ராசஸோட இது நமக்கு இந்த சூடு கட்டின பருப்பு இருக்கு பாத்தீங்களா, அது இப்ப இப்ப பருப்பு சூடா இருக்கு. இந்த பருப்பு வந்து இப்ப எலிவேட்டருக்கு ஏறிட்டு இருக்கு. சரியா? இந்த பின்னுல ஸ்டோர் ஆயிரும். இந்த ஒரு ரெண்டு நாள் பீரியட் ஆஃப் டைம்ல நாங்க இறக்கி பார்ப்போம். சூடு தணிஞ்சிருச்சு அப்படின்னா அதை ப்ராசஸிங் எடுப்போம். இல்லைன்னா இன்னும் ஒரு நாள் தம்ல இருக்கும். சரியா? இதுதான் ப்ராசஸ் நம்பர் ஒன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் அந்த சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ ப்ராசஸ் நம்பர் டூக்கு ரெடி வந்துட்டோம். இந்த ப்ராசஸ் நம்பர் டூல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சரக்கு சூடு தணிஞ்சதுக்கு அப்புறம் பனிக்கு போடுவோம். பனிக்கு போடுவோம்னா இதுக்கு ஒரு சர்டைன் அமௌண்ட் தண்ணி கொடுப்போம். தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது உறிஞ்சு அது தொலி விடுறதுக்கு ரெடி ஆயிரும். கொஞ்சம் நல்லா இன்ஜினியருக்கு அப்புறம், அதாவது இன்ஜினியருக்கு அப்புறம் வத்துனதுக்கு அப்புறம் இதையுமே பேக் டு எலிவேட்டர் ஏத்திட்டு பின்னுல இருக்கும் சரக்கு, அந்த பின்ல இருந்து அப்படியே போக ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் இது அதே அதே ஆசா தான் இங்கேயும். இது வந்து தீட்டல்னு சொல்லுவோம். நார்மலா இங்க இறங்கி ஃப்ரீயா வந்து இந்த இடத்துல லைட்டா கட்ட வைப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா உருட்டாயிருச்சா? இதோட இன்னும் பெரிய சந்தோஷம் இருக்கு. இந்த உருட்டுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இது ப்ராசஸ் ஆகி அகைன் எலிவேட்டர்ல போய் நம்ம ஹேண்ட் பாக்ஸ் போகுது. அதே அங்க பண்ண ப்ராசஸ் மாதிரி தான் திருப்பி இங்க பூமி பிரியுது, கல் பிரியுது, ரெண்டு ட்ரிப் டபுள் டைம்ஸ். இங்க குச்சி பிரியுது, அங்க மிஸ் ஆகி வந்தாலும் இங்க குச்சி பிரிஞ்சிரும், கல் பிரிஞ்சிரும். இங்க குச்சி அங்க கல் பிரிஞ்சுட்டு அகைன் எலிவேட்டர் மூலியமா ஃபைனலா இப்ப நம்ம சார்டர்ஸ் மிஷினுக்கு போறோம். ஓகே, ஃபைனலி இப்ப நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் சார்டர்ஸ் மிஷின்ல வந்துருச்சு. ஆஹ் இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம இம்போர்ட்டட் மிஷின். இது வந்து தாய்கோன்னு ஒரு கம்பெனி. மொத்தம் நமக்கு ரெண்டு சார்டர்ஸ் மிஷின் இருக்கு. ஆஹ் இது வந்து நாலு சூட்டு மிஷின் பாத்தீங்கன்னா. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் ப்ராசஸ். இதுல கிடைக்கிற பேரானந்தம் வேற எதுவுமே கிடைக்காதுங்க. எப்படி ஒரு தாய் பிரசவத்துல குழந்தைய பாக்குற மாதிரி இது ரொம்ப எனக்கு சென்டிமெண்டல். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தொழிலை நான் லவ் பண்றோம். மக்களுக்கு நல்ல குவாலிட்டி கொடுக்கறதுனால ரொம்ப கான்பிடென்டா இருக்கும். இதுல நிறைய ரிஸ்க் ரேஷியோ இருக்கு. நீங்க கிளீனிங் பிளான்ட்ல பாக்குறப்பே தெரியும், கொஞ்ச நேரம் கூட நம்ம அங்க நிக்கவே முடியாது. இது முடிச்சுட்டு டைரக்டா சரக்கு இப்ப எங்க போகுது, நமக்கு எலிவேட்டர்ல ஸ்டோரேஜ் பின் போகுது. இந்த சரக்கு கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் பின்னுக்கு போகுது. இப்போ ஃபைனல் பேக்கிங் இப்ப அண்ணன் பிடிக்க போறாரு. புரியுங்கண்ணா? இப்போ நம்ம நட்சத்திரா ஃபைனல் ப்ராடக்ட் உருட்டு ரெடி ஆயிருச்சு. ஒரு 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 உலக்கு உளுந்துக்கு பதினாறு கப்பு மாவு கேரண்டியே கிடைக்கும். சரியா? இது வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த தரங்கிறது இறைவன் அருளால நிரந்தரம். சரிங்களா? இப்போ இதுல வந்து நான் உங்களுக்கு பினிஷ்டு குட்ஸோட கிளாசிபிகேஷன்ஸ் வந்து ஃபைனல் உருட்டு காமிச்சிட்டேன். அதுல வந்து வர்றது இந்த தீட்டல் பருப்பு, இது நம்ம ஊருக்குல இருந்து பிரிகிற தீட்டல் பருப்பு. இதுதான் மேக்சிமம் அந்த அப்பளத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்பளம் உளுந்து மாவுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. இது அகைன் இன்னொரு ப்ராசஸ் இருக்கு. அந்த இன்னொரு சார்டர்ஸ் மிஷின்லாம் அதையும் உங்களுக்கு அதையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த தீட்டல் பருப்பு அகைன் ஒரு ப்ராசஸ் ப்ராசஸ்க்கு எடுக்கிறோம். ஏன்னா அதுல இன்கேஸ் ஒட்டு துளியோ இல்ல பழுப்பு இருந்தாலும் டபுள் ஃபில்டர் பண்றோம். இது பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு போயிட்டு இருக்கு. அப்பளத்துக்காண்டி எக்ஸ்போர்ட் டிமாண்ட் நல்லா இருக்கு. ஏன்னா மேக்சிமம் எக்ஸ்போர்ட்டர்ஸ் நிறைய அதை விரும்பி வாங்குறாங்க. இந்த செகண்ட் சார்டர்ஸ் மிஷின்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு முடிஞ்சிருச்சு. முதல் வர்றது வந்து நம்ம உருட்டாவும் செகண்ட் சார்டக்ஸ்ல வந்து தீட்டலாவும் பக்காவா பிரிச்சு எடுத்துறோம். குவாலிட்டியில காம்ப்ரமைஸே இல்லை. இப்போ நான் உங்களுக்கு அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வெளிச்சத்துல காட்டுறேன். ஆஹ் இந்த பை ப்ராடக்ட்ஸ் நம்ம பாத்துறோம், உருட்டு, ஸ்பிட்டால். இது இல்லாம கேட்டில் ஃபீல்டுக்கும் ஃபார்மர்ஸ்க்கு, அதாவது நம்ம மாட்டு தீவனம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே அதுலயுமே மண் கலப்பு எதுவுமே இருக்காது, ரொம்ப பியூரா இருக்கும். ஏன்னா அதுவும் ஒரு ஜீவன். நம்ம வந்து எது செஞ்சாலுமே ரொம்ப பியூரிட்டியா செய்யணும், ட்ரஸ்ட் வர்த்தியா இருக்கணும். வாங்கினவங்க திருப்பி திருப்பி வாங்கணும். இதுதான் நம்ம நட்சத்திரா உருட்டு உளுந்தம்பருப்பு. ஆஹ் ஒரு உலக்குக்கு பதினாறு கப்பு மாவு கிடைக்கும். இறைவனர்கள இந்த மாவு கேரண்டி வந்து முன்னூத்தி அறுபத்தி நாலு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி எங்களால் கொடுக்க முடியும். ப்ளஸ் உங்களுக்கு இந்த தீட்டில் பருப்போட சாம்பிளையும் ஆடியன் காட்டுறேன். ஓகே, இதான் நம்ம நட்சத்திராவோட தீட்டில் பருப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா full and full export demand நல்லா இருக்கு. இது வந்து அப்பளத்துக்கும் மாவு கம்பெனிக்கும் அந்த உளுந்து மாவுக்கும் பெருவாரியா யூஸ் ஆகுது. இதுவுமே நம்ம மக்கள்கிட்ட நல்ல நல்ல அமோகமான வரவேற்பு இருக்குது. அது இல்லாம இந்த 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 ஸ்பிட்டால என்ன, அதாவது தீட்டல் பருப்புல என்ன ஸ்பெஷல், உட உளுந்து இந்த கடுகு தலைப்புக்கு பெருவா பெருவாரியா இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. கடுகு தலைப்புக்கும் நிறைய மூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கு. மார்க்கெட்ல நல்லா டிமாண்ட் இருக்குது. நமக்கு ஃபைனலா வர பை ப்ராடக்ட் உளுந்துல வர அந்த டஸ்ட் சொல்லுவோம் இல்லையா, இது எக்ஸ்க்ளூசிவா பாத்தீங்கன்னா அந்த மாட்டு தீவனத்துக்கு யூஸ் ஆகும். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஹெவி டிமாண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா உமித்தரமா இருக்கும். இதுல எந்த மண் கலப்படமும் இருக்காது, சரியா? அந்த வாயில்லா ஜீவனு கூட ரொம்ப பியூர் ஃபார்மா கொடுக்குறோம். இதுவுமே இறைவனர்ல பெரிய டிமாண்ட்ல போயிட்டு இருக்குதுங்க. இந்த பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் டஸ்ட் பாத்தீங்கன்னா மாட்டு தீவனம் உளுந்து டஸ்ட் உளுந்து டஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆஹ் எண்ணூத்தம்பது ரூபா தீருதுங்க. அதாவது ஐம்பது கிலோ சிப்பம் எண்ணூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ உங்ககிட்ட எந்த அளவுக்கு மினிமம் குவான்டிட்டி வாங்க முடியும் சார்? நாங்கள்
சார் பேசிக்கா பேசிக் பேக்கேஜுங்கிறது ஃபிஃப்டி கேஜி தான். நம்ம பண்றது எல்லாமே ஹோல்சேல் தான். அதுலேயே மக்களுக்கு வேண்டுகோளுக்கு கணக்க கொஞ்சம் உடச்சு கொடுத்தோம். முப்பது கிலோ எடுத்த ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறத நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்காண்டு தான் நம்ம அந்த காம்போ ஆஃபர்ஸுமே உங்களுக்கு ஒண்ணுக்கு இப்போ பத்தா கொடுத்துரும். இதுக்கு அப்பார்ட் ஃப்ரம் வேணும் அப்படிங்கிறவங்க வெப்சைட்ல natchatraa pulses dot com அப்படிங்கிற வெப்சைட்ல உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஒரு சின்ன விஷயம் குறிச்சுக்கிடுங்க, ஹோல்சேலுக்கும் அந்த ப்ரைஸுக்கும் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் வரும். டியூ டு அந்த பேக்கேஜ் காஸ்ட்டு, டேக்ஸு, உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி எல்லாத்துக்கும் பேஸ் பண்ணி ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். சரிங்களா? அதனால மக்கள் தயவு செய்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டிய வேண்டாம். முப்பது கிலோ எடுத்தா மட்டும்தான் ஹோல்சேல் பிரைஸ் அப்ளிகபிள் ஆகும்.
சார், இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ வந்து முதலீடு தேவைப்படுங்க? இல்லை முதலீடே போடாமல் ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது கொடுக்க முடியுமா சார்?
நல்ல கேள்வி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிசினஸ் ஒரு கடல் சார். இது நம்ம பண்றது எல்லாமே அத்தியாவசிய பொருள். ஒரு கமாடிட்டி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உருட்டு உளுந்தே எடுத்துக்கங்களேன். உருட்டு உளுந்து இன்னைக்கோட விலை நூத்தி நாலு ரூபா வச்சுக்குவோம். நூத்தி நாலு ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நூறு கடை கவர் பண்றீங்க அப்படின்னா உங்களோட முதலீடை பாத்துக்கிடுங்க. ஒரு எக்ஸாம்பிள் வச்சுங்களேன், நூறு ரூபாய் அப்படின்னா உங்களுக்கு நூறு கடை கவர் பண்றீங்க, ஐம்பது ஐம்பது கிலோ அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா முதலீடு பிடிச்சிடும். இதுல மூணு மடங்கு தேவைப்படும். அப்பதான் உங்களுக்கு ரொட்டேஷனுக்கு கரெக்டா வரும். அது உங்களோட பசி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து, நீங்க எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்கீங்க, உங்களோட ஆர்வம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நீங்க அதுக்கு தகுந்தாப்புல உள்ள போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய கடல். இல்ல நான் பண்ண இல்ல எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஸ்ட்ரென்த் இல்ல அப்படின்னா என்னோட ஜென்ரல் அட்வைஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் நல்லா அனலைஸ் பண்ணுங்க. இப்போ நீங்க பிரைஸ் டைப் பண்ணீங்கன்னா நம்மளோட டெய்லி மார்க்கெட்டோட அப்டேட்ஸ் வந்துடும். அதை வச்சு மார்க்கெட் அனலைஸ் பண்ணுங்க. பின்கோடு வாரியா எத்தனை கடைகள் இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு அதுல ஹோட்டல்ஸ் என்ன கடை இருக்கு, டீ கடை என்ன இருக்கு, கேட்டரிங் சர்வீஸ் என்ன இருக்கு, இதெல்லாம் போய் மார்க்கெட் பண்ணுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் போய் பண்ணீங்கன்னா ஒரு மார்ஜின் இருக்கும், த்ரீ பர்சன்ட். அதாவது ஹோல்சேலா பண்றப்ப மூணு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் மார்ஜின் இருக்கும். டீலர்ஷிப்லாம் பாத்தீங்கன்னா, டீலர்ஷிப்னா பாக்கெட் பாக்கெட் எடுக்கிறவங்க டீலர்ஷிப், அதாவது டோர் ஸ்டெப்ஸ் கொண்டு போய் கொடுக்குறவங்களுக்கு பத்துல இருந்து பாஞ்சு பர்சன்ட் மார்ஜின் கிடைக்கும். இல்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமலே பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா சிம்பிள், நீங்க ஒரு ஏரியால இருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களோட கம்பெனியை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு ஏரியால ஒரு பத்து கடை இருபது கடைக்கு போய் நம்ம பிராண்டை ப்ரொமோட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க உங்க உங்க பேர்ல உங்க உங்களோட பேர்லயே அந்த கடைக்கு போகும், சரக்கு போகும். அதுக்கு நாங்க கமிஷன் பேசிஸ்ல உங்களுக்கு பே பண்ணிடுவோம். இது வந்து வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க ஏர்ன் பண்ணலாம். உங்க பேர்லயே ஃபார் எக்ஸாம்பிள் உங்க பேர் வந்து சதீஷ் அப்படின்னு வச்சுக்கோமே, அந்த சதீஷ் கீழே அந்த கடைகளை ஃபுல்லா கொண்டு வந்துருவோம். உங்க ஆர்டர் அதுல பிளேஸ் ஆயிரும். மந்த் ஆன் மந்த் நீங்க அந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சோடனே நீங்க அதுக்கு உண்டான குண்டாலுக்கு இவ்வளோன்னு சொல்லி நாங்க கமிஷன் பேசிஸ்ல கொடுத்துருவோம். இது இல்லாம நிறைய இல்லத்தரசிகள் வந்து நம்ம பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்குலாம் என்னன்னா இதே இதே மாதிரி அப்ளிகபிள் ஆகும். இல்லைன்னா நம்ம ஹோம் கிட்டோட ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா, அந்த காம்போவை வந்து நம்ம என்ன ரேட் கொடுக்குறோமோ, for example thousand fifty rupees கொடுக்குறோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு ten to fifteen percent ten to fifteen percent மார்ஜின்லாம் அழகா ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு சகோதரன் முறையில என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமேட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே வந்து வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க அகெயின்ஸ்ட் ஆர்டர் கூட பண்ணலாம். எங்கள்கிட்ட இந்த இந்த விஷயத்துக்கு இந்த இந்த பேருக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னா டைரக்டா டெலிவரி போயிடும், உங்க பில்லிலே போயிடும். அது இன்னும் உங்களுக்கு ஈஸியா போயிடும். சரிங்களா?
இதுதான் விஷயம். அதனால இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க.
சார், இப்போ நாங்கள் இதுக்கு வந்து இந்த பொருட்களை வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க? எவ்வளோ நாட்குள்ள கிடைக்குங்க? எவ்வளோ உங்களால் அனுப்ப முடியும் சார்?
சரி, நமக்கு கெப்பாபிலிட்டி ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தௌசண்ட் டன்ஸ் வரல கொடுத்துட்டு இருக்கோம். அது இப்போ இங்கே இல்லை விஷயம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனை பொறுத்தவரையில அந்தந்த டிரான்ஸ்போர்ட் ஷெட்டு கொடுத்துருவோம். ரெண்டு பாயிண்ட் ஆஃப் சேல் இருக்கு. ஒன்று விருதுநகர், திருச்சி. மேஜர் வந்து நமக்கு திருச்சியில் நடக்குது. இது இல்லாமல் வெப்சைட்ல போடுறவங்களுக்கு டோர் ஸ்டெப்ஸ்ல டெலிவரி கொடுக்குற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது வெப்சைட்ல பார்த்துக்கலாம்.
சார், உங்க ப்ராடக்டோட குவாலிட்டி பற்றி சொல்லுங்க. அதுக்கப்புறம் யாரு இதுக்கு காம்படிட்டர்னு சொல்லுங்க.
ஓகே, இப்போ நம்ம குவாலிட்டி பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா தரமே தாரக மந்திரம், சரிங்களா? இது ரொம்ப நம்ம ரசிச்சு செய்யறதுனால, நம்ம மேனுஃபேக்சரிங்னு பாக்குறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்றோம். நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டுறோம். ஏன்னா நம்ம ஒரே குறிக்கோள் வந்து மக்களோட நல்ல மதிப்பை சம்பாதிக்கிறோம் தான். இது என்ன ஒரு நட்சத்திரங்கிறது தாரக மந்திரமே ஆரோக்கியமான தலைமுறைக்கு சிறந்த தேர்வு அப்படின்னு தான் சொல்றோம். நித்யா ட்ரேடர்ஸ்னா ஃபீல் the டிஃபரன்ஸ்ங்கிற ஒரு வாசகமும் கொடுக்குறோம். ஏன்னா நாங்க என்ன கொடுக்குறோம், நல்ல குவாலிட்டியை சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதா எங்களோட குறிக்கோளாக இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு காம்படிட்டர் யாருன்னு கேட்டீங்க பார்த்தீங்களா, எங்களுக்கு காம்படிட்டருங்கிறது நாங்கள் யாருமே காம்படிட்டராகவே பார்க்கறது இல்லை. ஏன்னா நாங்கள் எங்களோட உழைப்பு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நாங்கள் தான் காம்படிட்டர். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சீர்திருத்தம் பண்ணணும், என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப கண்ணுங்கருத்தமாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் மக்கள் எங்களுக்கு தெரிவிச்சாங்கன்னா அடுத்தடுத்து சரி பண்ணிக்குவோம். அதனால காம்படிட்டரை பொறுத்தவரை நாங்கள் தான் எங்களுக்கு காம்படிட்டர்.
சார், எந்த பிஸ்னஸ்லையும் முக்கியமாக தேவைப்படுறது வந்து கஸ்டமர் சப்போர்ட். அது நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க?
முத எங்களோட வாடிக்கையாளர்கள் எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆச்சு. நிறைய எங்கள்கிட்ட தவறு இருந்துச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ எங்களுக்கு ஒரு கஸ்டமர் கேர் டீம்னே ஒன்று போட்டிருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் டென் டு எயிட்குள்ளே எப்போனாலுமே கனெக்ட் பண்ணலாம். ஸ்பெசிஃபிக்காக பர்சனலாக எங்கிட்ட பேசணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் எடுத்து கூட பேசிக்கலாம். டெய்லி ஒரு அஞ்சு ஸ்லாட்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலுமே அடியே கிளாரிஃபை பண்ணுவேன். உங்களுக்கு ப்ராடக்ட்ல ஏதாவது டிஃபெக்டிவ் அப்படின்னா அந்த கஸ்டமர் கேர் டீமே டெலிவரி பிரச்சனைனாலும் சரி, வேற குவாலிட்டி இஷ்யூஸ்னாலும் சரி, இமீடியட்டாக எங்களுக்கு ஒரு குரூப் இருக்கு, அதில் போட்டுருவாங்க. ஏதாவது ரொம்ப இதாக இருந்தாலும் நானே உங்களுக்கு டேரெக்டாக பேசிடுவேன். இந்த மாதிரி சப்போர்ட்ஸும் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய நாங்கள் கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி.
சார், ஃபைனலாக நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார்?
ஒண்ணே ஒன்று தான் சார், நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுட்டே இருக்கக்கூடாது. செய்யக்கூடிய முயற்சியை துணிஞ்சு செய்யணும். இறைவன் அருளால வெற்றி நிச்சயம். அதனால தயங்காம உடனே ஸ்டெப் இன் பண்ணுங்க. அடுத்த குரோத் ப்ராஸ்பெக்டோட நித்யா ட்ரேடர்ஸோட சேர்ந்து வளருங்க. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் பொன் சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வளர்க மாநில தர்மம், வாழ்க வாழ்வாங்கு. இறைவா அருள்வாயாக. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் ஒரு உளுந்து வந்து எந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணால் ஒரு பர்ஃபெக்டான குவாலிட்டியில வந்து தயாரிக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் அதில் எந்த அளவுக்கு வியாபார வாய்ப்புகள் ஒளிஞ்சிருக்கு எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.